ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சாமை அவல். சாமையை சாப்பிட்டவர் ஆமை போல் வாழ்வார் என்பது பழமொழி. இந்த சாமை அவலை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இதுலேயும் வந்து இது சிறுதானிய வகையை சேர்ந்த அவல். இது இந்த சாமை அவலை சாப்பிடும்போது எல்லா சிறுதானியத்துலேயும் இருக்க மாதிரி இதுலேயும் பெனிஃபிட் இருக்குது. ரத்தத்தோட அளவை ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவை கம்மி பண்ணும். அதுக்கப்புறம் வந்து இதுலேயும் வந்து கொஞ்சம் அளவுக்கு ஹீமோக்ளோபினை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய தன்மை இந்த சாமை அவல்லையும் இருக்குது. ஈஸியாக டைஜஷன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை சாப்பிடும்போது ஒரு ஃபுல்ஃபில் நம்மளுக்கு கிடைக்கும், வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்கள்லேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இதை வந்து நம்ம வந்து கிச்சடி அந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை இதை ஒரு வாஷ் பண்ணிவிட்டு பால், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி போட்டு ஃப்ரூட்ஸ்லாம் போட்டும் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி இந்த சாமை அவலை வச்சு ஒரு புளியோதரை, சாமை அவல் புளியோதரை எப்படி செய்யறதுன்றதை சொல்ல போகிறேன். இன்றைக்கி வாங்க பார்க்கலாம். இந்த சாமை அவல் வந்து இதே தான் எல்லா மருத்துவ குணங்களும் இந்த சாமை அவலுக்கு இருக்குது. இதை வந்து நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய பவுல் எடுத்து இதில் போட்டுட்டு தண்ணியை நல்லா விட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி வைக்க போகிறோம். சரியா? இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, புளி சாதத்துக்கு வேணும் இல்லையா, நம்ம புளி கரைச்சி எதுவுமே விட போகிறதில்ல. ஓகேவா? இப்போ என்னென்ன வேணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போது அந்த புளியோதரை பொடி நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு புளி கரைச்சி விட்டு தாளித்து எதுவுமே வேண்டாம், இமீடியட்டாக நம்ம பண்ணிடலாம். இந்த பொடி நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா எப்போ வேணாலும் இது உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். இதுக்கு தேவையானது இதை வந்து ட்ரை ரோஸ்ட்டாக தான் நம்ம பண்ண போகிறோம். ஆயில்லாம் எதுவுமே அதில் விட போகிறதில்ல. ஃபஸ்ட்டு நம்ம என்னென்னத்தை இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னா புளி, மிளகா, வெந்தயம், தனியா, கடலப்பருப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இது ஃபஸ்ட்டு வந்து இந்த வெந்தயம், காஞ்ச மிளகா, பெருங்காயம் விட்டோம் பாருங்கள். பெருங்காயம், தனியா, அப்புறம் வந்து கடலைப்பருப்பு. இது 5 ஐட்டமும் ஒன்றா சேர்த்து ட்ரை ரோஸ்ட்டு தனி, அதாவது வறுத்து வறுத்து தனியாக எடுத்துகிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிப்போம். பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு அதே கடாயில் இந்த புளியை நல்லா பிச்சு போட்டு இதில் இருக்கிற வாட்டர் எல்லாம் எவாப்ரேட் ஆகிடும். நான் இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய எலுமிச்சை பழ அளவுக்கு புளியை எடுத்திருக்கேன். சரியா? இது நீங்கள் இதை அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ வேணாலும் உங்கள் வீட்டில் புளி சாதம் எது வேணாலும் இமீடியட்டாக பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ வந்து இந்த எலுமிச்சை அளவு புளியை வந்து லாஸ்ட்டாக இது எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு லாஸ்ட்டாக அந்த ஹீட்டில் வந்து இதை நல்லா பிச்சு போட்டு எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணும்போது இதில் இருக்கிற வாட்டர் எல்லாமே எவாப்ரேட் ஆகிடும். ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு இந்த 6 ஐட்டமும் ஒன்றா சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சுப்போம். இதை வந்து நீங்கள் வேணுன்ற அளவு இப்போ யூஸ் பண்ணிவிட்டு மீதியை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் நீங்கள் வந்து புளி சாதம் பண்ணலாம். புளியை கரைக்க வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். இமீடியட்டாக உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ வந்து இமீடியட்டாக புளி சாதம் பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு என்ன லஞ்சு அப்படின்னு யோசனை பண்ணுறதுக்குள்ளேயே இந்த பக்கம் சாதம் வைக்கும் போதே இந்த பக்கம் தாளிக்க மட்டும்தான் வேணும். மீதி எல்லாம் இந்த பொடியை போட்டு நீங்கள் பண்ண வேண்டியது தான். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையானது தாளிக்கிறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்றத பார்க்கலாம். கடுகு, வறுத்த வேர்க்கடலை, கொஞ்சமாக கடலை பருப்பும் நம்ம தாளிக்கும் போது போட்டுப்போம். ஆயில் விட்டுட்டு கடுகு, வேர்க்கடலை, அப்புறம் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, மஞ்சப்பொடி, கருவேப்பிலை, அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. இவ்வளோதான் இதுக்கு தேவையானதே. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த அவலை வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து நம்ம ஊற வச்சுப்போம். சரியா? அதுக்குள்ளே இது ஊறத்துக்குள்ளே இதை வந்து நம்ம இமீடியட்டாக இந்த பவுடர் எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போது ஸ்டவ்வு பற்ற வச்சு கடாய் போட்டாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு எது கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்குமோ அதை ஃபஸ்ட்டு நம்ம போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு இதுலேயே வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? இப்போ இதை வந்து வறுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா முக்கால்வாசி நல்லா ஃப்ரை ஆனோடனே அதுக்கப்புறம் நம்ம வந்து காஞ்ச மிளகா, பெருங்காயம், தனியா, வெந்தயம் இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். அதுக்கப்புறம் அதே கடாயில் இதையும் போட்டு நம்ம எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பொடி இருந்ததுன்னா நீங்கள் கடையில் போய் இன்ஸ்டன்ட் புளியோதரை பொடி வாங்கவே வேண்டாம். இந்த இன்ஸ்டன்ட் புளியோதரை பொடியை நம்ம வீட்லேயே செய்யலாம். சரியா? இது ஒரு தடவை நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் கடையில் வாங்கவே மாட்டீங்க. இமீடியட்டாக யார் வந்தாலும் புளி சாதம் பண்ணிடலாம், குயிக்காக பண்ணலாம். இப்போ இது எல்லாத்தையும் நான் வறுத்து எடுத்துன்னு வந்துடுறேன். புளி வறுக்கும் போது உங்களுக்கு எப்படின்றதையும் சொல்கிறேன். லாஸ்ட்டாக இது ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் ட்ரையாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு கடைசியில் இந்த புளியை போட்டு அப்படியே எடுக்கும் போது அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து உங்களுக்கு வற்றி போயிடும். இப்போ எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிட்டேன். லாஸ்ட்டாக இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த புளி இருக்கு இல்லையா, சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த புளியை அப்படியே போட்டு எப்படி ஃப்ரை பண்ணணும். இப்போ இதில் என்ன ஆகும், இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் எவாப்ரேட் ஆகிடும். அப்போ பொடி பண்ணும்போது இதுவும் சேர்ந்து பொடி ஆகிடும். அவ்வளோதான், சிம்பிள்.
அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்குள்ளே நம்ம இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா இந்த மாதிரி இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வந்து வற்றி போயிடும். அப்போ பொடி பண்ணும்போது ஈஸியாக இந்த புளியும் சேர்ந்து பொடியாயிடும். அதில் பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு மாதம் 2 மாதம் ஆச்சுன்னா கூட உங்களுக்கு கெட்டே போகாது. தாளிக்கும் போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து தாளிச்சிக்கலாமே. புளியை கரைச்சி பண்ணுறதை விட தாளிக்கிறது ஒன்றும் நம்மளுக்கு பெரிய விஷயம் இல்லை இல்லையா? அதால் அதை பாருங்கள், அவ்வளோதான். இந்த புளியும் எடுத்து இதில் நம்ம போட்டுருவோம். இந்த பாருங்கள், ஜாரில் போட்டு இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் தாளித்து நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். இது ஆறட்டும். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ இதுக்கு புளி சாத்துக்கெலாம் உங்களுக்கு நல்லெண்ணெய் விட்டால் தான் இருக்கும். இது செக்கு நல்லெண்ணெய். அப்படியே கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, ஹெல்த் கான்ஷியஸ் இருந்தால் கம்மியாக விட்டுக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆயிலை விட்டோம், கொஞ்சம் சூடாகட்டும். இந்த மாதிரி பொடி நீங்கள் ரெடியாக பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து அப்புறம் வந்து சொல்ல மறந்துட்டேன், காரம் உங்களுக்கு இதில் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் போட்டுக்கோங்க. நான் இந்த மிளகா காரம் இருக்கும் அப்படின்றதால தான் ஒரு 5 மிளகா போட்டிருக்கேன். சரியா? உங்களுக்கு இன்னும் காரம் என்ன எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இப்போ கடுகு போட்டாச்சு. கடுகு வெடிக்கட்டும். இப்போ தாளிக்கும் போதும் நம்ம மிளகா போட போகிறோம். அடுத்தது கடலைப்பருப்பு கொஞ்சமாக வச்சுக்கோம் இல்லையா, இல்லைன்னா வேர்க்கடலை வேற போட போகிறோம். ஏன்னா சாப்பிடும்போது யாருக்கும் கஷ்டமாக இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சமாக கடலைப்பருப்பு. இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டே தான் நீங்கள் பண்ணணும். ஏன்னா இது ஆல்ரெடி வந்து வறுத்த வேர்க்கடலை தோலி எடுத்துட்டும் போட்டுக்கலாம், இல்லை தோலியோடையும் நீங்கள் போட்டுக்கலாம், அது உங்களோட வசதி. 2 மிளகா. இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடி நீங்கள் செய்வீங்க இந்த பொடி இருந்ததுன்னா. புளிக்காய்ச்சல் எப்படி செய்யணும், எனக்கு புளியோதரை பிடிக்கும், எனக்கு செய்ய தெரியாது அப்படின்னு சொல்லவே வேண்டாம். யார் வேணாலும் இது யங்ஸ்டர்ஸ் கூட ஈஸியாக இந்த பொடி இருந்ததுன்னா செஞ்சு அவங்களே லஞ்ச் எடுத்துன்னு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து வறுத்த வேர்க்கடலை. ஏன்னா அது ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான். அப்புறம் கருவேப்பிலை.
மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, மஞ்சள் பொடி. அவ்வளோதான், இது ரெடி ஆயாச்சு. இப்போ அதுக்குள்ளே அந்த பொடியை நம்ம செஞ்சு எடுத்துன்னு வந்துட வேண்டியது தான். எடுத்துன்னு வந்துட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படின்றத. இதை பாருங்கள், அந்த பொடியை நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். உங்களுக்கு இதில் காரம் இல்லாத மாதிரி இருக்கும் இந்த வீடியோவில், பட் வந்து காரமாக தான் இது இருக்கும். இப்போது நெக்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த கடாயிலேயே நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த அவல் இருக்கு இல்லையா, அவலை போட போகிறோம். இப்போது அவல் போட்டுட்டோம். இதை அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துருங்க. குயிக்காக பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த மிக்சி ஜாரில் பொடி வச்சுருக்கோம் இல்லையா, உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அந்த அளவு பொடியை இது மேலே அப்படியே போடுங்க. நான் கொஞ்சமாக பண்ணுறதால கொஞ்சமாக தான் பொடி போட்டிருக்கேன். உங்களுக்கு நிறைய வேணால் போட்டுக்கோங்க. அடுத்தது தேவையான அளவு உப்பு. உப்பு கம்மியாக சாப்பிடுவோம் அப்படின்றதால உப்பு கம்மியாக போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு போட்டுக்கோங்க. ஏன்னா அவல்லாம் ரொம்ப உப்புலாம் தாங்காது. இதை பாருங்கள், இம்மீடியட்டாக நம்ம வந்து Saamai aval Puliodharai செஞ்சாச்சு. எப்படி இருக்கு? செமையாக இருக்கா? அவ்வளோதான். இப்படி போட்டு எப்போவுமே இதை இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா இதில் இருக்கிற அந்த புளிப்பு காரம் எல்லாம் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். அவ்வளோதான். இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். Saamai aval Puliodharai தயார். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட channel Padmas All in All சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள், போடுங்க. Bye, take care, thanks for வாட்சிங்.